வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. இது வந்து மூணாவது வீடியோங்க. அந்த மாதிரி வானுக்கும் பூமிக்குமா அம்மா நின்று அந்த பிரம்ம கபாலத்தை நசுக்கிட்டு அந்த ஆவேசம் தாங்க முடியாமல் அம்மா வந்து ஆங்காரி ஆகி நிற்கும் போது அவங்க அண்ணன் வந்து பெருமாள் என்ன சொல்கிறாரு, வானத்தை பார்த்த மாதிரி படுத்துருமா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அண்ணனோட பேச்சை கேட்டு அவங்க அவங்க சாமி வந்தால் கூடங்க மலையனூர்லேயும் சரி எந்த ஊர்லேயும் சரி அங்காள பரமேஸ்வரி சாமி வந்து ஆடனா கோவிந்தான்னு தான் கத்திட்டு வருவாங்க. அவங்க அண்ணனோட பேர் தான் சொல்லுவாங்க அவங்க. அந்த மாதிரி அண்ணன் பேச்சை கேட்டு என்ன பண்ணுறாங்க, அப்படியே வானத்தை பார்த்த மாதிரி படுத்துடுறாங்க. பெரியாயி ரூபம், நீங்கள் எல்லா கோயில்களையும் எங்கே பார்த்தாலும் பெரியாயி வந்து வானத்தை பார்த்த மாதிரியே தான் படுத்திருப்பாங்க. அதுதான் பெரியாயி. அந்த மாதிரி இந்த மாதிரி நிகழ்வு தாங்க அந்த அம்மா வந்து சாப்பாடை வாரி இறைச்சது. இதுதான் வந்து மாசி மாத தேரில் அம்மாவை வர வச்சு சூறையிடுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து மயான சூறை. அந்த அம்மா வந்து அது அந்த நிகழ்வு தான் அப்படி கொண்டாடப்படுதுங்க. காய்கறி பழங்கள் அதெல்லாம் வாரி நம்ம இறைக்கிறோம் இல்லைங்களா, அம்மாவுக்கு இறைச்சி நம்ம வேண்டிக்கிறோம்.